KRM என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன். வெப்சைட்டில் நம்மக்கிட்டேருந்து எப்படி பொருள்லாம் வாங்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குரோம் ஓப்பன் பண்ணிக்கங்க. இதில் நம்மளுடைய கடையுடைய வெப்சைட் <clears throat> www.krmenterprises.com, space விடாமல் அடிக்கணும். ப்ரைஸஸ் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே வெப்சைட்டுடைய பர்ச்சேஸ் லிங்க் கொடுக்குறேன், வெப்சைட்டோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை டச் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் உள்ள லாகின் ஆகிடும். ஸோ அப்படி இல்லைனாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். கண்டினியூ டு சைட் கொடுங்க. நம்மளுடைய வெப்சைட்டுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஹோம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிசன், ட்ரிங்கர், அது சைடில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா எல்லா அந்த கேட்டகரியில் எல்லாமே நீங்கள் போய் வாங்கிக்கலாம். asola வேணால் அசோலாவில் போகலாம், இல்லை fishnet வேணால் ஃபிஷ்நெட்டில் போகலாம். ஸோ நான் மற்றதெல்லாம் நான் ப்ராடக்ட்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு ஆர்டர் போடுறதா இருந்தால் எப்படி நம்ம ஆர்டர் போடணும் அப்படின்றத ஜஸ்ட் நான் இதில் காமிக்கிறேன். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் லெஃப்ட் சைடில் கிளிக் பண்ணிங்கன்னா fishnet, azolla bag, medicine, feeder, drinker எல்லாமே லெஃப்ட் சைடில் கொடுத்துருவேன். கோழிகளை பற்றிய, கோழி வளர்ப்பு பற்றியான டீட்டெயில்ஸ்லாம் இதில் எழுதியிருப்பேன், பிளாக் எழுதியிருப்பேன். எதையுமே நீங்கள் படித்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்க தேவையில்ல. எடுத்தோடனே நான் வந்து எப்படி ஒரு ஆர்டர் பண்ணணுன்றது நான் உங்களுக்கு பேசிக்காக காமிக்கிறேன். நீங்கள் பொருள் எல்லாத்தையும் இதில் போய் பார்த்துக்கலாம். இன்கேஸ் இப்போ நீங்கள் மெடிசன் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மெடிசனில் போகிறீங்க, கோழிக்கான இம்யூனிட்டி பூஸ்டரும் சளி மருந்தும் நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காம்போவாக இருக்கிற மாதிரி இதோ இருக்குது, 950ல் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காம்போவாக இருக்க மாதிரி மினிமம் பேக்கு 500 ரூபாயில இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் 950ல் வாங்க போகிறேன். எனக்கு 1 லிட்டர் இம்யூனிட்டி பூஸ்டரும் 6 லிட்டர் காஃப் சிரப்பும் வேணும்னா ஜஸ்ட்டு ஆட் டு கார்ட் கொடுக்குறேன். ஆட் டு கார்ட் கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் பேஜுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இந்த பொருள் மட்டும்தான் போதுன்னா நம்ம அதோட நிறுத்திக்கலாம். இல்லை நான் இன்னும் நிறைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கணும் அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் மருந்து வாங்கியாச்சு, ஒரு ட்ரிங்கர் வேணும்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ட்ரிங்கர் அந்த 3 பட்டன் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ட்ரிங்கர் வந்துடும். ட்ரிங்கரில் போயிட்டு ஒரு 3 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ட்ரிங்கர் வாங்க போகிறேன், இல்லை 7 லிட்டர் வாங்க போகிறேன்னா இதை ஆட் டு கார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார்ட்டில் வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு பொருளுமே வந்துடுச்சு. ரெண்டும் நம்ம வேணும்னு நினச்சி செக் அவுட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் பேஜுக்கு மூவ் ஆகிடும். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருந்து மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினச்சின்னா இது இன்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது போயிடும். நீங்கள் எல்லா பொருளையும் செலக்ட் பண்ணிட்டு ஒரே இதில் கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஒன்று மட்டும் தான் வேணும்னு நினச்சின்னா ஜஸ்ட் அதை மட்டும் செலக்ட் பண்ணுறீங்க, செக் அவுட் கொடுக்குறீங்க.
செக் அவுட் கொடுத்த உடனே லாகின் பேஜுக்கு போகும். நீங்கள் லாகின் ஃபஸ்ட் டைம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் பேஜ் கேட்கும். லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்காது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பேஜு காமிக்குது. இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு அதை பண்ணாதீங்க. லாகின் வித்து கூகுள்னு இருக்குது பாருங்க, கீழே இருக்குது பாருங்க, நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் இதை ஒரு கிளிக் பண்ணுங்க. இதுதான் லாகின் பேஜ். இது எதுக்காக அப்படின்னா யார் வந்து லாகின் பண்ணி பொருள் வாங்குறாங்க, யாராச்சும் தெரியாதவங்க வேற ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறக்கூடாதுன்றதுக்காக அவங்களுடைய இன்ஃபோ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறதுனால ஒரு செக்யூர்டாக இருக்குன்றதுக்காக தான் இது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உங்களுடைய மெயில் ஐடி ஏதாச்சும் ஒரு மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும். இதுக்காக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு மெயில் ஐடி கன்ஃபர்மேஷன் தான். லாகின் வித் கூகுளில் போகணும். கூகுளில் போயிட்டு உங்களுடைய mail ID, any one mail ID click பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அட்ரஸ் பில்லிங் டீட்டெயில்ஸ்க்கு போயிடும். அதில் வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மெயில் ஐடியில் நான் கொடுத்து வச்சதுனால அதுவே எடுத்துக்கிச்சு. என்னுடைய அட்ரஸ் எல்லாமே எடுத்துக்கிச்சு. பின்கோடு முதல் கொண்டு எடுத்துக்கிச்சு. எனக்கு எஸ்டி கொரியரில் வேணுமா, ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணுமா, நம்ம இங்கேயே நம்ம போட்டுடலாம். இல்லை எம்எஸ்எஸ்ல வேணுமா, உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் எஸ்டின்னு போடுறேன். இங்கே வேறு ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு மெசேஜில் போடலாம். ஓகேங்களா? போட்டுட்டு ஜஸ்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா I have read and agree இதை கிளிக் பண்ணிட்டு பிளேஸ் ஆர்டர் இதை கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பேஜுக்கு போகும். பேமெண்ட் பேஜில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் ரிசீவ் ஆகிடும். ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அடுத்த 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். இப்போ கூகுள் பேயா இல்லை ஃபோன்பேயா, நான் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கூகுள் பேயே கொடுக்குறேன். பே நேராக கூகுள் பே பேஜுக்கு போயிடும். அது நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், பேமெண்ட் கொடுக்க போகிறேன். பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். கம்ப்ளீட்டாக நான் ஒரு ஆர்டர் போட்டு காமிச்சிருக்கேன். இதில் எல்லாமே கிளியராக இருக்கும். பெய்டு KRM சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதிலே காமிக்கும். இங்கே பாருங்கள், thank you, your order has been received, உங்களுடைய ஆர்டர் வந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடுச்சு. 950 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வந்துடும், உங்களுடைய பில்லிங் அட்ரஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், வாட்ஸ்அப் சிம்பிள் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நம்மளுக்கு வாட்ஸ்அப்புக்கே மெசேஜ் வந்துடும். நீங்கள் இங்கே வந்து இதுமாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன் இல்லை சம்திங் ஏதாச்சும் நீங்கள் மெசேஜ் போடுறது இருந்தால் போடலாம். இல்லை நாங்கள் ஆர்டர் பார்த்துருவோம், நாங்களே உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் போய்ட்டு நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் கொடுத்துருக்கோம். இது நம்மளுடைய ஷாப்புடைய லொக்கேஷன். இது நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய லொக்கேஷனுக்கு டேரெக்டாக ஷாப் எங்கே இருக்குது, வர லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிரும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், 4.5 4.9 ரேட்டிங் இருக்குது. 63 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், நம்மளுடைய சர்வீஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது மாதிரி தான் பொருளை ஆர்டர் பண்ணணும்.